ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வந்து ஆட்சியை பிடிச்சதுக்கு தலைவர் Rajinikanth அவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆந்திராவோட முன்னணி செய்தி நிறுவனமான TV9 தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வெளியாகிருக்கு. ஏற்கனவே நம்ம ஒரு மீடியாவான பாலிமர் தொலைக்காட்சியிலையும் இது போல தான் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. கூடவே இப்போ நிறைய செய்தி வெப்சைட்டுகள்லையும் இந்த மாதிரி செய்தி வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தலைவரோட பவர் என்ன அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே மட்டும் இல்லை, ஆந்திராவிலையும் இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே கூட எல்லா இடங்கள்லையுமே தலைவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. இப்போ கூட பிரதமர் அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்கு தலைவர் Rajinikanth அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் தலைவரோட பவர். நம்மளும் காலங்காலமாக பார்த்துட்டே தான் இருக்கோம். தலைவரை ஆதரிக்கிறவங்க, தலைவர் கூட நிற்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்க. அதே சமயம் தலைவரை விமர்சிக்கிறவங்க, தலைவரை எதிர்த்து பேசுகிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப டவுனுக்கு போயிடுறாங்க வாழ்க்கையில். இந்த ஆந்திராவில் நடந்த எலெக்ஷன் மூலமாக ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது. அதாவது ஒரு நல்ல மனிதரை நம்ம எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்த கட்சி, அதாவது YSRCP கட்சி வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.